வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி, கன்னி ராசிக்கான ஏப்ரல் மாத ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். கன்னி ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான பலன்களையும் அதற்குண்டான பரிகாரத்தையும் தீர்வையும் எளிய முறையில் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்மளுக்கு மேலும் மேலும் பல நல்ல ஜோதிட தகவல்களை உங்களை வந்து சேர்க்கும். இப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி புதன். அந்த ராசி அதிபதியான புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் பயணிக்க இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல போய் பயணிக்கிறது நல்லதா சார்னா ஓரளவு நல்ல விஷயம்தான் இந்த புதனை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல போய் நீச்சமாய் பங்கமாய் நீச்ச பங்க அமைப்பில் பலன் தரப்போகிறார் ராசி அதிபதியான புதன். அது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா ராசிக்கு அதிபதியான புதன் ஏழாம் இடத்துல போய் நீச்சமாகி உச்சம் பெற்ற சுக்கிரனோட இணைந்து நீச்ச பங்கம் பெற்று உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அதனால இந்த கன்னி ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மாதம் தான் சொல்லணும். அதே போல சனி பகவான் திருக்கணிதப்படி ஆறாம் இடத்துல பயணித்து இருந்தவர் இப்போ ஏழாம் இடத்துக்கு போய் கண்டகச்சனி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அது மட்டும்தான் சில சிரமங்களை கொடுக்கும், பெரிய தொல்லை கொடுக்காது. கணவன் மனைவிக்குடைய மனஸ்தாபத்தையும் கருத்து வேறுபாடையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய கண்டகச்சனி. அதாவது ஏழாம் இடங்கிறது களத்திரஸ்தானம். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் கண்டகச்சனியாக செயல்படுவார். அதனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபம், காதலன் காதலிக்குள்ள கருத்து வேறுபாடு, இது போல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு இருக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு. அதே சமயத்துல குரு பகவான் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே ஒன்பதாம் இடத்துல, அதாவது உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல பயணிக்கிறாரு. அடுத்த மாசம் தான் குரு பயிற்சி. இந்த மாதம் முழுவதுமே இந்த கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசியை தான் பார்க்கிறாரு. ஒரு சேஃப் கார்டு மாதிரி உங்களை காத்துக்கிட்டு இருக்கிறாரு குரு பகவான் கடந்த ஒரு வருஷமா. இந்த மாசமும் அது தொடருது. அதனால ராசி அதிபதியும் குரு பகவானும் நல்ல இடத்துல பயணிக்கிறதுனால பெரிய பிரச்சனை ஒன்றும் இந்த ஏப்ரல் மாதம் இல்லை. இந்த கன்னிராசி மாணவர்கள் எல்லாம் தேர்வு நல்ல முறை எழுதி நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. அதாவது கூட மதிப்பெண், ஹையர் மார்க்ஸ் வாங்குறதுக்கு ராசி அடிப்படையில் வாய்ப்பு அதிகம். அதே போல தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த ஏற்ற காலம்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதியும் புதன் தான், பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் புதன் தான். அதனால தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஒரு நல்ல மாசமா அமையும். அதே போல பெண்களுக்கும் இது ஒரு நல்ல மாதம். அதாவது கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள், தொழில் பண்ணக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பெண்கள் அனைவருக்குமே இது நல்ல மாதம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த புதன் போய் உச்சம் பெற்ற சுக்கிரனோட இணைகிறார். உச்சம் பெற்ற சுக்கிரன் இந்த கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோட இணைந்து உங்க ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுகன் சுக்கிரன் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பத்தும் பத்தாவதுக்கு இப்போ ராசி அதிபதி புதனும் உங்க ராசியை பார்க்கிறார். ஆனால் ரொம்ப சிறப்பான மாதம். பல நல்ல பலன்களை, பல நல்ல சாதனைகளை, உங்க குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம், அதாவது ஒரு சந்தோஷமான அமைப்பு, நல்ல காரியம், வீட்டில் சுபகாரியம், கல்யாணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், இது போன்ற பல நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் கன்னிராசி நேயர்கள் வீட்டில் இந்த மாதம் நடக்கும். அதாவது வண்டி வாகனம் வாங்குறது, வெளிநாடு பயணிக்கிறது, அத்தனை விதமான யோகங்களையும் சோகங்கள் சங் சந்தோஷங்களையும் இந்த கன்னி ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக நடக்கும். அதனால் எந்த விதத்துலையும் பெரிய குரல்ல இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் போடுறது தான் சில சில பிரச்சனைகள் கொடுக்குமே தவிர பெரிய பிரச்சனைகள் இந்த ஏப்ரல் மாதம் இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்காது அப்படின்றதே நிதர்சனமான உண்மை. நேயர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் இப்போ நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே போட்ட அனைத்து பலன்களும் மிக துல்லியமாக சொல்லப்படும். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.